ஒரு நாடு இல்லாட்டி மாநிலம் பார்த்தீங்கன்னா அது முக்கியமான விஷயம்னா வணிகர்கள். இந்த வணிகர்கள் தான் வந்து அதிகமாக வருவாய் கொடுக்கக்கூடியவங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க நேரடியாக வரி செ- வரி வரி செலுத்துறவங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு மாநிலத்தோட ப முக்கியமான விஷயம் தான் வணிகரோட பாதுகாப்புன்றது முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த திமுக அரசு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு வணிகர்கள் வந்து அங்கங்கே தாக்குதல் நடப்படுது வாடிக்கையாக விட்டது. இங்கே ஒன்று அங்கொன்றதுக்கு சிலது செய்திகளாக வருது, சிலது செய்திகள் வராமே போகிறது. இந்த விஷயங்கள் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சமீபத்தில் கூடுவாஞ்சேரியில் நடந்த ஒரு ரவுடி, ஒரு வணிகர் வந்து அந்த ரவுடியை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அவர் சிறைக்கு சென்று மீண்டும் வந்து அந்த வணிகரை வெட்டி கொலை செய்த சம்பவம்லாம் உண்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி வணிகர் மாநாட்டில் இதே முதல்வர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வணிகர்கள் பாதுகாப்பே பிரதானமானது, அதற்காக நாங்கள் எந்த லெவலுக்குனாலும் இறங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அப்படி நடந்ததாக எதுவும் தெரியவில்லை அப்படின்னு மக்கள் மக்கள் சொல்லிடுறாங்க. நம்மளோட சிந்தனையோட மக்களோட இது. அந்நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ வந்து தொடர்கதையாக வரக்கூடிய ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டறை பகுதியில் ஒரு மளிகை கடை வச்சிருக்கார் ஆறுமுகராஜா. இவருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பகுதியில் இருக்கிற ரவுடி ஜெயவேல்ன்ற ரவுடி என்ன பண்ணியிருக்காரு, தினமும் மாமூல் கேட்டு வந்துட்டுருக்கார். மாமூல் கேட்டது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த அவர் கடையில் இருக்கக்கூடிய தண்ணி கேன் எடுத்துகிட்டு போகிறது, காசு கொடுக்குறதில்ல, இந்த மாதிரி தொடர்கதையாக இருக்குது. ஏற்கனவே கொரோனா காலத்தால் இருக்கக்கூடிய சங்கடத்தை விட்டு இன்னும் வணிகர்கள் வெளியே வர முடியல. அந்த ஒரு சிக்கலில் வந்து அவங்க மீள முடியாமல் இருக்க காலகட்டத்தில் தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கும்போது ஒரு கட்டத்தில் அவர் வந்து எதுவுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆறுமுகராஜா விட ஜெயவேலை எதிர்த்து நிற்கிறார். எதிர்த்து நிற்கணும்னா அவருக்கு வந்து ஜெயவேல் லோக்கல் ரவுடின்ற காரணத்தினால என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய அடியாட்களை ரெண்டு பேரை அனுப்பிச்சி விட்றாரு. இந்த ரெண்டு பேர் வந்து கொலை வெறி தாக்குதலோட அந்த ஆறுமுகராஜாவை தாக்குதல் நடத்திருக்காரு. இது கொடுத்து அந்த ஆறுமுகராஜா கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறார். இவ்வளோக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நடவடிக்கை எந்த நடவடிக்கை இல்லாத போது இந்து முன்னணியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களை சேர்ந்த காவல்துறை முற்றுகையிட்ட பிறகு காவல்துறை அந்த மூன்று பேரில் ஒருத்தர் மட்டும் கைது செய்திருக்காரு, இன்னும் இரண்டு பேர் தேடி கொண்டு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு வணிகர்களை தாக்குதல் நடத்துறது ஒன்று ஒரு வாடிக்கையாக இருக்கே, இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு ரவுடித்தனமான ஒரு காட்டுமிராண்டி ஆட்சிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணமான ஒரு விஷயமாக நம்ம இதை பார்க்கலாம். ரவுடிகள் ஆளக்கூடிய ஒரு ஆட்சியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறந்த உதாரணம், ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இது. நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இந்த சம்பவம் என்பது வெறும் ஏதோ ஒரு திருவள்ளூர் பகுதியில் ஒரு இடத்துல மட்டும் நடக்கக்கூடிய சம்பவம் கிடையாது. இது பல பகுதிகளிலும் இன்னைக்கு வந்து வியாபாரிகள் வந்து இன்னைக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரோட்டோர கடைகளில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இதில் வந்து மிகவும், அதாவது மிகவும் சிறிய வியாபாரிகள் இதில் மிகுந்த சிரமப்படுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்திகள்லாம் அண்மையில் கூட ஏற்கனவே வந்தது. இன்னும் சொல்லப்போனால் இந்த கே கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாலை அந்த பிளாட்ஃபார்மில் போட்டிருக்கிற கடைக்காரர்களிடம் இதே போன்ற வசூல் வேட்டைகள் நடக்கின்றன அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி கூட நம்ம கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகுந்த ஒரு தொடர்கதையாக இன்றைக்கி இருக்கிறது. ஆனால் இந்த வியாபாரிகளுக்காக குரல் கொடுப்பதற்குத்தான் இன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்கம் இருக்கிறது. அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய விக்ரமராஜா அவர்கள் சொல்லிக்கிறாங்க. இப்போ கூட புதியதாக அலுவலகம் எல்லாம் திறந்தார்கள், பெரிய அளவில் எல்லாம் திறந்தாங்க. ஆனால் இந்த வணிகர்களுடைய பாதுகாப்பு தான், அதற்காக தான் நாங்கள் முக்கியமாக செயல்படுவோம் சொல்லக்கூடிய சங்கம் இந்த மாதிரியான ரவுடிகளினுடைய மாமூல் வேட்டையை இது வரைக்கும் ஏன் தடுக்க முன்வரவில்லை அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. ஆனால் இன்னைக்கு அதே சமயத்தில் இதுக்கு வந்து சரியான நேரத்தில் இதுக்கு வந்து இன்னைக்கு குரல் கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்து வணிகர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்து முன்னணியுடைய பேரியக்கத்தின் கீழே இந்த அமைப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். விபி இந்த வியாபாரிகள் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய விபி ஜெயக்குமார் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த அறிக்கையை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள்.
இந்து வியாபாரிகள் சங்கம்,
இது சரியான சமயத்தில் இவர் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு தனியான ஒரு இன்சிடென்ட் மட்டும் கிடையாது. நீங்கள் நிறைய நீங்கள் பார்க்கலாம். தேர்தலுக்கு முன்னாடி கூட நம்ம பார்க்கலாம், எந்தெந்த கடையில் ஒரு பியூட்டி பார்லரை கூட விட்டு வைக்காமல் இவங்க போய் அடித்தது, மாமூல் கேட்டு அடித்தது பார்க்குறோம். பிரியாணி கடையில் பிரியாணி அண்டாவையெல்லாம் தூக்கிட்டு ஓடினதை நம்ம பார்க்குறோம். அங்கே போய் காசு கொடுக்காம ஹோட்டல்களில் போய் காசு கொடுக்காம சாப்பிட்டுட்டு அவங்க காசு கேட்டதற்காக அந்த ஹோட்டல் கடைக்காரர்களை அடித்தது.
சாப்பிட்றது,
இப்போ கூட நம்ம அந்த சம்பவத்தை ஒரு ஒரு இடத்துல நடந்த சம்பவம் அதனுடைய வீடியோ காட்சிகள்லாம் வந்தது நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாங்கள் தான் ஜெயிப்போங்கிற ஒரு மமதையில் அன்னைக்கே இவர்கள் அதை வந்து ஆரம்பித்தார்கள். ஆனால் மக்கள் அதை வந்து சரியாக கணிக்காமல் இன்னைக்கு ஜெயிக்க வச்சதனுடைய விளைவு இன்னைக்கு இதை வந்து பிரத்யட்சமாக இதை எல்லா இடங்களிலும் இதை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. சாதாரணமாக இந்த மாதிரியான சின்ன சின்ன கடைகளில் மட்டும் கூட கிடையாது. இந்த ரவுடிசம் வந்து எப்படி வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளிடத்தில் கூட இவர்கள் எந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொள்கிறார்கள் நம்ம பல சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம செய்திகள் சிந்தனைகளே பல சம்பவங்கள் நம்ம செஞ்சிருக்கோம். போலீஸ்காரர்களை வந்து அவர்களை மதிக்காமல் பேசுவது, இன்னும் சொல்லப்போனால் அதிகாரிகளை வந்து அவர்களை ஒருமையில் பேசுவது, அதிகாரிகளிலேயே வந்து அடிப்பதற்காக போவது, இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்தது எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்த்தோம். இப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்சியில் வந்து அதாவது கருணா இந்த திமுக ஆட்சி அப்படின்னாலே ரவுடிசத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தமிழகத்தில் தெரிஞ்ச விஷயம்தான் அது. எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருகிறதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஊழல் அதிகமாகும். அதே போல் நிலங்கள் வந்து இதற்காகவே ஒரு தனித்துறையே வந்து ஜெயலலிதா இருக்கும் பொழுது அவங்களை கொண்டு வந்தார்கள், நிலையத்தை மீட்பதற்காகவே நில மோசடிகள் கூடும்.
நிலத்தை மீட்பதற்காகவே.
அதே போல் இந்த மாதிரியான அடிதடிகளும் ரவுடிசமும் கூடும் என்பதை நாம் வந்து பிரத்யட்சமாக பார்த்து அனுபவித்து வந்தது தான் ஒரு ஒரு தடவையும் இந்த திராவிட ஆட்சி எப்படி இருக்குங்கிறதுக்கு. அப்போ ஆனால் இதில் இந்த ஆட்சியில் இன்னும் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் அப்போல்லாம் வந்து இதையெல்லாம் மந்திரிகள் அந்தந்த ம மந்திரிகள் இருப்பார்கள், மந்திரிகளுக்குடைய இதில் தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. ஆனால் இப்போ மந்திரிகளுக்கே பவர் இல்லை அப்படின்னு பேசிக்கொள்கிறார்கள். இரண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் இருக்கிறார்கள், அவங்க தான் மொத்தத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
அதனுடைய விளைவு தான் இந்த லெவலுக்கு இது போயிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் இன்னைக்கு வெளிவந்து கொண்டிருக்கிறதை நம்மளால் பார்க்குறோம். மொத்த அரசாங்கமே இன்னைக்கு அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தமிழகம் நிலைமை மோசமாகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இன்னைக்கு நம்மளால் பார்க்கணும். இதில் இன்னும் முக்கியமாக பார்க்கணும்னா இப்போ அட்லீஸ்ட் வந்து டாஸ்மாக், இந்த டாஸ்மாக்குலேயாவது அங்கங்கே வந்து முன்னாடி திமுக காரங்க ஏதோ அங்கங்கே கொஞ்சம் பணத்தை வாங்கி அவங்க இதை பண்ணிகிட்டு இருந்தாங்க, சாதாரண இடையில் உள்ளவர்கள் சொல்கிறேன், நிலையில் இருக்கக்கூடிய. ஆனால் இன்றைக்கி அதுக்கும் வந்து செந்தில் பாலாஜி ஒரு ஆப்பிச்சு அந்த காசும் இப்போ அமைச்சர்களுக்கு இப்போ இல்லைன்னா டைரெக்டாக வந்து குடும்பம் இல்லைன்னா நேரடியாக அந்தந்த அமைச்சர்களுக்கு தான் இன்றைக்கி வந்து அந்த பணம் அப்படிங்கிறது போகும்பொழுது இப்போ கீழே உள்ள மட்டங்கள் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கான இது தேவையில்லை. ஏன்னா இந்த கட்சியினுடைய மொத்த கட்டமைப்பே அப்படி தானே. இப்போ எவ் அந்த ஊழல்ங்கிறது அப்படியே படிப்படியாக அப்படியே டெவலப் ஆகி வந்தது தானே. அதனால் கீழே உள்ளவர்களுக்கு இப்போ என்ன பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு பழப்பேன். அதனால் இப்போ இதில் வந்து அவங்க இந்த மாதிரியான மக்களிடத்துலேருந்து காசை வந்து பிடுங்கிறதுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ பாருங்கள், இந்த குவாரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது கூட நம்ம அதில் பண்ணும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷனுக்காக வந்து இவ்வளோ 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 அமௌண்ட்டை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க, இப்போ இதெல்லாம் வேறு நாங்கள் கொடுத்து தான் நாங்கள் வந்து பண்ண வேண்டியிருக்கு, அதனால் இந்த குவாரியினுடைய இந்த விலைகள் வந்து விலையேற்றம் வந்து தவிர்க்க முடியாததாகிறது, அதுவும் ஒரு காரணமாக அமைகிறது அப்படின்னு சொன்னாங்க. அது மேல் அது வந்து பெரிய லெவலில். இன்றைக்கி சின்ன லெவலில் இருந்து, அதாவது சாதாரண ஒரு கடை விஷயத்திலிருந்து இன்றைக்கி அது வரைக்கும் இன்றைக்கி வந்து இப்படி தான் இருக்குது. சரி, இது தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ பாருங்கள், ரேஷன் கடை எடுத்துக்கலாம். ரேஷன் கடையில் ஒரு உணவுப் பொருட்கள், இப்போ ஒரு பொங்கலுக்கு பரிசு தர்றாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு நிவாரணப் பொருள் இப்போ அங்கே தர்றாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அதை விநியோகிக்கிறது கூட யார், அங்கே திமுக காரங்க தான் அங்கே விநியோகிக்கணும். இப்போ அந்த ம மழை நிவாரணத்துக்கு வந்து டோக்கன் எல்லாம் கொடுத்தாங்க, அதில் கூட பல குற்றச்சாட்டுகள் எழுந்தது. என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்துருச்சு, ஆனால் நாங்கள் போய் எங்களுக்கு வந்து அந்த பொருளே நாங்கள் வாங்கலை, ஆனால் அந்த டோக்கனெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த டோக்கனை கொடுத்தது யார், திமுக காரங்க, திமுக யாரை சார்ந்தவங்களோ அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்ததா இல்லையா நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த டோக்கன் வழங்குவதை கூட அவங்க தான் வழங்குவோம், ஏன்னா நாங்கள் அந்த டோக்கனை வந்து யாரும் சென்ட்ரலைஸ்டாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நடந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். அதே போல் மாற்று கட்சியினர் வேறு ஏதாவது ஒரு கட்சியினர்கள் வந்து அங்கே போய் நிவாரணப் பொருட்களை கொடுக்க போனால் கூட அந்த அந்த கட்சிக்காரர்களை அடித்து விரட்டிய சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதே போல் ரேஷனில் பொருட்கள் கொடுக்கறதாக இருக்கட்டும், எந்த இடத்துல என்ன கொடுக்கறதா இருந்தாலும் அதை வந்து திமுக காரர்கள் மட்டும்தான் கொடுக்க வேண்டும், அவர்களை சார்ந்தவர்களுக்கு அவர்கள் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரியான பல விஷயங்களை செய்தார்கள். அந்த இடத்துல எப்படி எல்லாம் ரவுடியிசம் நடந்தது அப்படின்னு நம்ம பல செய்திகள் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அப்போ இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் எதாக இருந்தாலும் கூட அது வந்து திமுக காரர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அது நடக்கக்கூடாது, அதுலேயும் ஒரு ரவுடியிசம் இங்கே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்குது. ஈவன் வந்து ஒரு ஒரு ச ஒரு செய்தி நம்ம ஏற்கனவே செய்திகள் சிந்தனைகளை பார்த்துருந்தோம். மோடி பிரதமர் மோடி அவர்கள் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே வந்து ஒருத்தவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வீடு கட்டும் பொழுது எப்படி வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லாமல் நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த வீடை நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு தர வேண்டிய அந்த கனெக்ஷன் லைன் இதெல்லாம் தருவதற்கு கூட தாமதப்படுத்தி பெரிய பிரச்சனையை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற சம்பவத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ உங்களுக்கு இயல்பாக ஒருத்தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அரசாங்க திட்டங்கள் நலத்திட்டங்களில் கூட இன்றைக்கி வந்து அதுலேயும் கூட நீங்கள் அந்த திமுக காரர்களை கவனித்தால்தான், அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்தாதான், மாமூல் கொடுத்தாதான், ஏதாவது நீங்கள் கொடுத்தாதான் நீங்கள் வந்து ஏதாவது பண்ண முடியும் அப்படி என்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது. அப்போ எவ்வளோ ஒரு மோசமான நிலையில இன்றைக்கி தமிழகம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கணும். வரிசையாக நம்ம ஒரு ஒரு விஷயமா பார்க்கணும். சட்டம் ஒழுங்கு இன்றைக்கி எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் இந்த மாதிரியான ரவுடியிசம் பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி வராது. இந்த மாமூல் கேட்குற பிரச்சனையெல்லாம் ஏன் வரப்போகுது? வராது. ஆனால் என்ன இன்னைக்கு காவல்துறையினருக்கும் காவல்துறையினரும் கூட இதில் அதிக லெவலில், அதாவது ஒரு லெவலில் கீழே இறங்கி அவர்களாலும் கூட இதை பண்ண முடியாது. ஏன்னா அவர்களுக்கே இன்றைக்கி வந்து ஆபத்து இருக்கிறது. ஏன்னா அவர்களையும் கூட இவர்கள் வந்து மதிப்பதில்லை. காவல்துறையினருக்கும் இன்றைக்கி இந்த மாதிரி, ஏன்னா காவல்துறையினர் இன்றைக்கி என்ன ஆளும் கட்சி சொல்கிறதோ அதை கேட்டு செய்ய வேண்டிய கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கி காவல்துறையினரை இவர்கள் கைகளை கட்டி வைத்திருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கி எப்படி இன்றைக்கி தமிழகத்தினுடைய ஆட்சி இருக்குது அப்படின்னு சொன்னால், ரவுடிகளுக்காக ரவுடிகளே அவர் அவர்களுக்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, அதுதான் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய திராவிட ஆட்சியாக இன்றைக்கி இருக்கிறது. இதுதான் இந்த விடியல் அரசு அப்படிங்கிறது இந்த செய்தியிலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம்.